நல்ஒழுக்கம் என்பது முழு உலகத்திற்கும் பொதுவானது. உலகத்திலேயே அமைதி நிலவ வேண்டுமென்றால் நாட்டில் சீர்முறை நிலவ வேண்டும், வீட்டிலே சாந்தம் நிலைக்க வேண்டும். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் மனதிலே நல்லொழுக்கம் உதிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்தில் இந்த நல்லொழுக்கம் எப்படி உதிக்கும்? இதை செய்ய மூவரால் தான் முடியும். யார் யார் அந்த மூன்று பேர்? அதாவது மாதா, பிதா மற்றும் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் தான். இங்கே தவறவிட்டால், இந்த நிலைமை தவறவிட்டால் அடுத்த இடம் நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய தெய்வீக உணர்வுடன் கூடிய ஆன்ம பலத்தை அதிகரிக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் சென்டர்களால் தான் அடுத்ததாக சாதிக்க சாத்திய சாத்தியப்படும். ஆனால் இளமையிலே பெறக்கூடிய இந்த நல்லொழுக்கம்தான் முதுமை வரை நம் நமக்கு துணை நிற்கும். தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உலகத்துக்கு நல்வாழ்த்து கூறு கூறுகிறார். உலகத்துக்கு நல்வாழ்த்து தத்துவ த உலகத்துக்கு நல்வாழ்த்து கூறுகிறார் தத்துவஞானி. கேட்போம் வாரீர். அவர் சொல்லுகிறார், உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடன் பெருக்கட்டும், பல தொழில்கள் பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டிப்பகை கட கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை கலக்கங்கள் மறையட்டும், நல்வாழ்வை அளிக்கும் விஞ்ஞானி ஒளி வீசட்டும், நன் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். இதுதான் தத்துவஞானி சொன்னார். அவர் கவிதையாக பாடியுள்ளார். மாணவ நண்பர்களே, கல்விப்பட்டம் பெறும் நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் பத்து அம்ச உறுதிமொழிகளை இப்புனித ஸ்தலத்தில் கொடுக்க விரும்புகிறேன். இது எல்லோருக்கும், எல்லோருக்கும்னா மாணவர்களுக்கும் இங்கு பட்டமளிப்பு விழா உள்ளவர்களுக்கும் உட்கார்ந்தே பேசலாம். மாணவ மாணவிகளுக்கான பத்து உறுதிமொழிகள். அது என்ன சொல்லுகிறீங்களா? என்னோட சேர்ந்து சொல்கிறீங்களா? இல்லை நான் மட்டும் சொல்லவா? ஓகே. நான் எனது வாழ்க்கையில் நல்லதொரு லட்சியத்தை மேற்கொள்வேன். செய்வீர்களா? இந்த புனிதத்தில் இருக்கீங்க, அவசியம் நீங்கள் செய்யணும். ரெண்டாவது, நன்றாக உழைத்து படித்து என் வாழ்க்கை லட்சியத்தை அடைய முற்படுவேன். செய்வீர்களா? நான் எனது விடுமுறை நாட்களில் எழுத படிக்க தெரியாத ஐந்து பேருக்காவது எழுத படிக்க சொல்லிக் கொடுப்பேன். கொடுப்பீர்களா? சொல்லுங்க பார்ப்போம். கா எத்தனை பேர்? எத்தனை பேர்? ஆ, என் வீட்டிலோ அல்லது பள்ளியிலோ குறைந்தபட்சம் ஐந்து செடிகளையாவது நட்டு அதை பாதுகாத்து வளர்த்து மரமாக்குவேன். செய்வீர்களா?
மது சூதாடுதல் மது சூதாடுதல் மற்றும் போதை பழக்கங்களுக்கு ஆளாகி துயருறும் ஐந்து பேரையாவது அதிலிருந்து மீட்டு நல்வழிப்படுத்த நான் முயல்வேன். செய்வீர்களா? ரொம்ப டிஃபிகல்ட்டு, ரொம்ப டிஃபிகல்ட்டு. அது மாதிரி செய்தால் எனக்கு மெயில் அனுப்புங்க சார், இமெயில் அனுப்புங்க. துயருறும் துயருறும் ஐந்து பேரையாவது சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்து அவர்கள் துயரை துடைப்பேன். செய்வீர்களா? நான் ஜாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ மொழியின் பெயராலோ எந்தவித பாதுபா எந்தவித பாகுபாடும் பாராட்டாது எல்லோரிடமும் சமமாக நடந்து கொள்வேன். நடந்து கொள்வேன்ல? நான் நான் இது எல்லோருக்கும், நான் எல்லோருக்கும் உள்ளவர் எல்லாருக்கும், நான் வாழ்க்கையில் நேர்மையாக நடந்து கொண்டு மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க முயல்வேன். Very difficult, very difficult. செய்வீர்கள், ஆனால் செய்வீர்கள். நான் என் தாய் மற்றும் தாய் நாட்டு ரெண்டையும் நேசித்து பெண்குலத்திற்குரிய பெண்குலத்திற்குரிய மரியாதையும் கண்ணியத்தையும் அளிப்பேன். அளிப்பீர்களா? நான் நாட்டில் அறிவு தீபத்தை ஏற்றி அணையாக அணையாத தீபமாக சுடர்விடச் செய்வேன். வாழ்த்துக்கள் உங்கள் எல்லோருக்கும்.